Thedalil Naan. இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு உண்மையான இந்திய வரலாறு. ரொம்ப பேருக்கு பெயர் தெரியும், ஆனா அவங்க செய்த தைரியம் அவ்வளவா பேசப்படல. மருது சகோதரர்கள், பெரிய மருது, சின்ன மருது. சிவகங்கை பகுதியில பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து காப்பாத்த நினைச்ச இரண்டு சகோதரர்கள். அந்த காலத்துல பிரிட்டிஷ் என்றாலே பயப்படுவாங்க. அதிகாரம், ஆயுதம், பெரிய படை. ஆனா மருது சகோதரர்கள் அதை கண்டு பயப்படல. அவங்க தனியா போராடல. மக்களை ஒண்ணு சேர்த்தாங்க, அரசர்களையும் ஒண்ணு சேர்த்தாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா ஒரு பெரிய எதிர்ப்பை ஒழுங்குபடுத்தினாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு புரட்சி. இந்த புரட்சி சின்ன விஷயம் இல்ல. பிரிட்டிஷ்க்கு எதிராக இந்திய மக்கள் ஒன்றா நின்ற முதல் முயற்சியில இது ஒண்ணு. அதுக்காக மருது சகோதரர்கள் விலை கொடுத்தாங்க. அவங்க பிரிட்டிஷால பிடிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா கேள்வி இதுதான், அவங்க உடைந்தார்களா? இல்ல. உடலால தோத்திருக்கலாம், ஆனா மனசால ஒரு தேசத்தை நிமிர வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சுதந்திரத்துல அடித்தளம் போட்டவங்கள மருது சகோதரர்களும் இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன பாடம்? தனியா நின்னா பலம் கம்மி, ஒன்னா நின்னா அதிகாரம் கூட நடுக்கம் அடையும். உண்மைக்காக நின்னா விளைவு கடினமா இருக்கும். ஆனா அந்த நின்ற நிலைதான் வரலாறா மாறும். Thedalil Naan இந்த கதையை அதுக்காக தான் சொல்றேன். வெற்றி முக்கியம் இல்ல, நிமிர்ந்து நிக்கிறது தான் முக்கியம். அதுதான் Thedalil Naan.